நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கான காணொலியை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பொன்மொழிகளின் மூலமாக ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் தான். இது ஆஃபீஸ்க்கு வந்தாலே நான் அடிக்கடி படிப்பேன். ஏன்னா 2-3 வரிகள் தான் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு பொன்மொழிகளுமே. ஆனால் அதில் அர்த்தங்கள், உள்ளார்ந்த அர்த்தங்கள் வந்து நிறையா இருக்கும், சரிங்களா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒன்னொன்றுமே சிந்திச்சு எழுதியிருப்பாப்புல. ஸோ இப்போ நம்ம பேச போகிற இந்த கண்டென்ட்டுக்கும் அதே மாதிரி இதில் கூறப்பட்ட ஒரு பொன்மொழிக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் இருக்குது. இதை வந்து உதாரணமாக காட்டி சொன்னோம்னா ஈஸியாக புரியும். ஸோ அதனால் இந்த பொன்மொழிகளை வந்து இப்போ நான் வாட்சி காட்டுறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கேள்வியை தூக்கி முன் வைக்கிறார். அதாவது நமது சமுதாயம் எப்போது உயரும், நம்ம சமுதாயம் எப்போது உயரும் அப்படின்னு கேள்வியை தூக்கி முன் வைக்கிறாரு. கேள்வியை தூக்கி முன் வச்சுட்டு அதற்கான பதிலையும் அவரே கொடுக்குறாரு. நமது சமூகத்தில் கல்வியில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இவ்வித கல்வி பெற்றதால் நம்மில் சிலர் உயர்ந்த நிலைக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் அரசு வேலைகளில் பெரிய பதவிகளில் இருந்தாலும் சரி, சிறிய பதவிகளில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய கடமை என்னவென்றால் தமது ஊதியத்தில் 20ல் 1 பங்கை தன்னுடைய சமுதாய வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார். அதான் நீ ஒன்றுமே பண்ண வேணாம், நீ வந்து கல்வியின் மூலமாக, நான் எழுதி வைத்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக, கல்வியின் மூலமாக இப்போ ஓரளவுக்கு வந்து கல்வி பெற ஆரம்பிச்சிட்ட. அதனால் நீ அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளில் இருக்கிற, சரிங்களா? அதனால என்ன பண்ணுறேன்னா உன்னுடைய ஊதியத்தில் 20ல் 1 பங்கை உன்னுடைய சமுதாய வளர்ச்சிக்காக நீ பயன்படுத்து அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? இவருடைய இந்த பொன்மொழிகளை யார் பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, பார்ப்பனர்கள் கரெக்டாக பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் எந்த சமுதாயமே இந்த மாதிரி பயன்படுத்த மாட்டாங்க. இவருடைய பொன்மொழியை பயன்படுத்துறது கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த பொன்மொழியை பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் பார்ப்பனர்கள் தெள்ள தெளிவாக பயன்படுத்துவார்கள். அவங்க வந்து 20ல் 1 பங்கெல்லாம் தர மாட்டாங்க. அதாவது தன்னுடைய ஊதியத்திலேருந்து தன்னுடைய சமுதாயத்துக்கு 20ல் 1 பங்கெல்லாம் தர மாட்டாங்க. மாறாக வாய்ப்புகளையே தூக்கி வழங்குவாங்க. இன்னைக்கு நீங்கள் இந்திய நாட்டினுடைய உயர் பதவிகள் எல்லா இடங்களையும் எடுத்துங்க, யார் இருக்கா? பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக எடுத்துங்க, பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. ரயில்வே துறையை எடுத்துங்க, பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். மருத்துவத்துறை எடுத்துங்க, பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்திய நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிகளுடைய சிஇஓக்கள் யாராக இருக்காங்க பார்த்தோன்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். பேங்கிங் செக்டாரில் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நாடாளுமன்றத்தினுடைய அந்த செயலாளர் பதவிகளில் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நம்ம இந்திய நாட்டினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி நிறுவனங்களில் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஸோ இந்த மாதிரி அனைத்து துறைகளிலுமே பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து தன்னுடைய சக பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து வாய்ப்புகளை தூக்கி வழங்குவாங்க, வழிகாட்டுதல்கள் வந்து பண்ணுவாங்க. ஆனால் பிற சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. என் பக்கத்து வீட்டுக்காரன் வளர்ந்தா எனக்கு பிடிக்காது, என் சொந்த பந்தம் வளர்ந்தாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி எளிதாக கடந்து போயிடுவாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி 20ல் 1 பங்கு, சம்பளத்தில் 20ல் 1 பங்கும் தர மாட்டாங்க, வாய்ப்புகளையும் வழங்க மாட்டாங்க. யார்?
பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனால் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து சூப்பராக உயர்த்தி விடுவாங்க. சரிங்களா? இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, அதற்கு உதாரணம் காட்டும் விதமாக இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து வெளியே வந்துச்சு. சுசித்ரா இருக்காங்க இல்லையா, இப்போ சமீபத்தில் கூட பயங்கரமாக வைரலாக பேசியிருக்காங்களே சுசித்ரா, அவங்க ஒரு சேனல் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க இதை வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு பாடகின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க எப்படி பாடகி ஆனாங்க தெரியுமா? ஒரு திரைப்படத்திற்கு ஆர்ஜேவாக நடிப்பதற்காக போகிறாங்க. அவங்க ஆக்சுவலாக ஆர்ஜே தான். அந்த ஆர்ஜே கேரக்டருக்காக அந்த திரைப்படத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த திரைப்படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வந்து பரத்வாஜ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பொண்ணை கூப்பிட்றாரு, சுசித்ரா கூப்பிட்றாரு. ஏவா நீ ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தானே? ஆமாம். சரி, பாட தெரியுமா? இல்லை, எனக்கு பாட தெரியாது. பாட தெரியாதா? பாட தெரிஞ்சுள்ளுங்க, வெக்கமா இல்லை, நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வா, உனக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லி எந்த விதமான குவாலிஃபிகேஷன் இல்லாமல் கூப்பிட்டு வச்சு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த சுசித்ரா அவர்களே தன்னுடைய பேட்டியில் சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா, இந்த பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சக பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நீ ஒரு பார்ப்பனர் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே உயர்த்தி விடுவதற்கான எல்லா வழிமுறைகளையும் பண்ணுறாங்க, எல்லா வழிமுறையும் பண்ணுறாங்க. ஸோ இதைத்தான் சொல்கிறேன், பார்ப்பனர்கள் எல்லாமே தன்னுடைய சக பார்ப்பனர்கள் எல்லாத்தையுமே வளர்த்து விடுவதற்கு தயாராக இருப்பாங்க. இந்த இடத்துல பரத்வாஜ் வந்து என்ன கம்யூனிட்டி அப்படின்றது நமக்கு தெரியாது. அதாவது பார்ப்பனர்களே வந்து பல பிரிவுகள் இருக்குது, பல ஜாதிகள் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுவது வந்து ஒரு பொது பெயர், அது வந்து ஒரு பொது பெயர் தான், அது ஜாதியினுடைய பெயர் கிடையாது. பார்ப்பனர்களுக்குள்ளேயே பல ஜாதிகள் இருக்காங்க. ஐயர் இருக்கிறாங்க, ஐயங்கார் இருக்கிறாங்க, சவுண்டி பார்ப்பனர் இருக்காங்க, வடகலை இருக்காங்க, தென்கலை இருக்காங்க, நம்பூதிரிகள் இருக்காங்க, சிட்ஃபண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பன குடும்பம் இருக்காங்க, ஷிண்டே அப்படின்ற மாதிரி ஒரு பார்ப்பனர் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுவது வந்து ஒரு காமன் நேம், அந்த காமன் நேமுக்குள்ளே வர்ற ஜாதிகள். ஸோ இந்த பரத்வாஜ் வந்து என்ன ஜாதின்றது தெரியாது, அவர் பார்ப்பனர், பட் என்ன ஜாதின்றது நமக்கு தெரியாது. சுசித்ரா வந்து ஒரு பார்ப்பனர், ஆனால் என்ன ஜாதின்னு தெரியாது. ஆனால் அவங்க எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பார்ப்பனர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மைய புள்ளியில் இணையிறாங்க பாருங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா மெஜாரிட்டியை தக்க வைக்க பார்க்குறாங்க. நீ எந்த கம்யூனிட்டியாக வேணா இருந்திருப்போ, பார்ப்பனர்களுக்குள்ளேயே நீ எந்த கம்யூனிட்டியாக வேணா இருந்திருப்போ, ஆனால் நீ ஒரு பார்ப்பனர் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மெஜாரிட்டியை தக்க வைப்பதற்காக அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் மித்த சமுதாயத்தில் அப்படி இருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் காரணம் பண்ணார். பார்ப்பனர்கள் எப்படி அவங்க தெளிவாக பார்ப்பனர் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிலிருந்து ஒன்று சேர்றாங்களோ, அதே மாதிரி பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் இருக்காங்க தெரியுமா? அது வந்து சத்திரியரோ வைசியரோ சூத்திரரோ இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே ஓரடியில் திரட்டுவோம் அப்படின்றதுக்காக பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்மொழியில் நிப்பாட்டினார். இவர்களுக்கு எதிராக ஒரு எதிர்மொழி நிப்பாட்டினார். இவங்களுடைய வாய்ப்புகள்லாம் தூக்கி இவங்களுக்கு தரணும் அப்படின்றதுக்காக பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி பார்ப்பனர்களை தனிமைப்படுத்த விரும்பினார். ஸோ அப்போ தந்தை பெரியாருடைய முயற்சியின் மூலமாக பார்ப்பனர் அல்லாதவர்கள் எல்லாமே ஓரணியில் திரண்டாங்க.
அவங்க திரண்டதன் விளைவால தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு. காங்கிரஸ் விரட்டிட்டு ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு. சரி, அது ஒரு சாப்டர். பட் இருந்தாலும் தந்தை பெரியாருடைய அந்த யுக்திகளின் மூலமாக பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி தனிமைப்படுத்தி அதன் மூலமாக எல்லா மக்களையும் ஓரணியிலே திரட்டி வச்சார் யாரு? தந்தை பெரியார் அவர்கள். ஸோ இதனை அறிந்த நம்ம பார்ப்பனர் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ தான் சித்து விளையாட்டுல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அது பார்ப்பனர்களுக்கு எதிராக பார்ப்பன அல்லாதவர்கள் அப்படின்னா அணிதிரள ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த சுயசாதி பெருமைகள் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தை வந்து புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பார்ப்பன அல்லாதவர்கள் அப்படின்னு வந்துட்டோம்னா அதில் நிறையா ஜாதி எல்லாமே இருப்பாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் ஒவ்வொரு பெருமைகளை புகுத்துனியே அப்படின்னு சொல்லி இப்போ தற்பெருமைகளை புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. சுயசாதி பெருமைகள் வந்து பார்ப்பனர்கள் புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் ஒவ்வொரு நபர்களும் சுயசாதி பெருமைகள் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு ஜாதி சுயசாதி பெருமை பேச ஆரம்பிக்கிறான் அப்படின்னா பார்ப்பனர் அல்லாத இன்னொரு ஜாதி இருப்பான் இல்லையா, அவனும் சுயசாதி பெருமை பேச ஆரம்பிப்பான். அப்ப இரண்டு நபர்களும் பார்ப்பனர் அல்லாத இரண்டு சமுதாயத்தை சார்ந்த நபர்களுமே சுயசாதி பெருமைகள் பேசுகின்ற பொழுது ஓன் ஜாதி பெருசா ஏன் ஜாதி பெருசா, ஓன் குடி உயர்ந்த குடியா ஏன் குடி உயர்ந்த குடியா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கிளாஷஸ் உருவாக ஆரம்பிக்குது. அப்ப அவங்களுடைய கருத்து உருவாக்கங்கள், அவங்களுடைய பொது எதிரி பார்ப்பனர் என்று சொல்லப்படுகின்ற பொது எதிரி எல்லாமே பின்னுக்கு தள்ளப்பட்டு யாருடைய குடி உயர்ந்த குடி அப்படின்னு நிறுவுவதற்காக மட்டுமே அவன் காலத்தை கழிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இவன் காலத்தை கழிக்க, அதாவது என்னுடைய குடி தான் உயர்ந்த குடி அப்படின்ற மாதிரி காலத்தை கழிக்க ஆரம்பிக்கிறான் இல்லையா? இந்த கேப்பில் தான் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்திய நாட்டினுடைய அனைத்து அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளும் போய் கோலோச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவன் கடைசி வரைக்கும் தன்னுடைய ஜாதி தான் உயர்ந்த ஜாதி, என்னுடைய குடி தான் உயர்ந்த குடி அப்படின்னு நிறுவுவதற்காக அவன் வந்து கருத்து உருவாக்கங்களை பேசுறது, ஆர்குமெண்ட் பண்ணுறது, அவன் மேலே இவன் கேஸ் கொடுக்குறது, இவன் மேலே அவன் கேஸ் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியே பார்ப்பனலா சமுதாயத்தில் இருக்கிற நபர்கள் வந்து சுயசாதி பெருமைகள் மூலமாக காலத்தை கழிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அவன் அந்த கேப்பில் சிண்டு விளையாட்டம் முடிச்சு விட்டான். அவன் அந்த கேப்பில் என்ன பண்ணுறான், அரசாங்கத்தின் உயர் பதவிகள் போய் இருக்க ஆரம்பிக்கிறான். ஸோ பார்ப்பனுடைய சூழ்ச்சி எப்படின்னு பாருங்க. என்னைக்காச்சும் பார்ப்பனர்களுக்குள்ளே வந்து நீ சவுண்டி பார்ப்பனே, நான் வந்து ஐயரு, நான் ஐயங்காரு அப்படின்னு மாதிரி சண்டை வந்திருக்கா? நான் நம்பூதிரியும் சண்டை வந்திருக்கா? வராது. இப்போ வேணால் சமீபத்தில் வடகலையா தென்கலையா அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். பட் ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. அவங்க பார்ப்பனர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புள்ளியில் இணைகிறாங்க. ஆனால் உன்னால ஏன் வந்து பார்ப்பன அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி புள்ளி இணைய முடியல? ஏன் இணைய முடியல? இந்த கேள்வி எழும்புது இல்லையா? ஸோ தந்தை பெரியார் அவர்கள் இப்படி காயின் பண்றாரு, பார்ப்பன அல்லாதவர்கள் அப்படின்னு மாதிரி காயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதனை அறிந்த இவங்க என்ன பண்றாங்க, சித்து விளையாட்டை கட்டவிழ்த்து விட்டாங்க, சுயசாதி பெருமையை கட்டவிழ்த்து விட்டாங்க. இதிலிருந்து தப்பித்த ஒரு சமுதாயம் தான் dalit சமுதாயம். அதாவது பார்ப்பன அல்லாதவர்களையே சுயசாதி பெருமைகள் பேசாம நாங்கெல்லாம் வந்து ஒரு மனு தர்மத்துக்கே எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி அந்த சிந்தனை போகலை, நாங்கள் வர்ணம் கட்டமைப்புகளே வரமாட்டோம்டா அப்படின்ற மாதிரி அந்த dalit சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதுக்குள்ள அவங்க வந்து தனிச்சு நின்றாங்க. அவங்க தான் வந்து இருக்கிறதுலே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி நின்றாங்க, அதை எதிர்த்து நின்று இருந்தாங்க, இரையாகாம இருந்தாங்க. பார்ப்பனுடைய சூழ்ச்சிக்கு சுயசாதி பெருமைகள் பேசாம இரையாகாம இருந்தாங்க. நீங்கள் 1990 காலகட்டங்களை எடுத்து பாருங்க, அந்த காலகட்டத்தில் இருந்த dalit தலைவர்கள் எல்லாருமே எங்கேயுமே சுயசாதி பெருமைகள் பேசியிருக்க மாட்டாங்க.
dalit அல்லாத நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வேணா சுயசாதி பெருமையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க சுயசாதி பெருமையில் பேசியிருக்க மாட்டாங்க. 1990 காலகட்டம் எடுத்து பாருங்க, பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா பார்ப்பனிய சூழ்ச்சியிலிருந்து தப்பித்த நபர்கள் தான் இவங்க, dalit சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் தெளிவுபடுத்திடுறேன். அதாவது dalit அப்படின்னா வந்து அது வந்து ஒரு இழிவான வார்த்தைகள் கிடையாது. அது வந்து மண் என்று பொருள்படும். மண் என்று பொருள்படும். மண் அப்படின்னாலே இவன் பூர்வக்குடி மண்ணின் மைந்தர்கள் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதைத்தான் ஜோதிபா பூலே வந்து 1854 அந்த காலகட்டங்களில் dalit என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலை பயன்படுத்தினார். அதனால தான் நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் கூட என்ன பண்ணாரு, அந்த சொல்லாடல் வந்து பயன்படுத்தினார். dalit அப்படின்ற மாதிரி சொல்லாடல் பயன்படுத்தினார். dalit அப்படின்னா புரோக்கன் பீப்புள், அவ்வளோதான். ஸோ பார்ப்பனையுடைய சூழ்ச்சியின் விளைவுகளால தான் இந்த தலித்னா அப்படின்னா இழிவான வார்த்தைகள் அப்படின்ற மாதிரி தற்போது கற்பிதங்கள் கற்பிக்கப்பட்டிருக்கு. 1990 காலகட்டங்களில் வந்து dalit தலைவர்கள் எல்லாருமே வந்து dalit என்ற வார்த்தையான பயன்படுத்தினாங்க. இதென்ன புதுசாக இருக்கு, கதையாக இருக்குது. அப்போ வந்து பார்ப்பனனுடைய சூழ்ச்சி. இப்போ பார்ப்பனன் என்ன பண்ணுறான், தலித்துன்ற வார்த்தைனா ஒரு இழிவான வார்த்தை அப்படின்ற மாதிரி விதைக்க ஆரம்பிச்சு அந்த தலித்னா நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கருத்து உருவாக்கங்கள் மூலமாகவே நம்ம நிரூபிப்பதற்காக நம்ம காலம் தாழ்த்த ஆரம்பிக்கிறோம். எப்படி வந்து சுயசாதி பெருமைகள் பேச வச்சு, அதாவது பார்ப்பன அல்லாத சமுதாயத்துக்குள்ள பிரிவினைவாதங்களை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள வந்து அந்த கருத்து உருவாக்கங்களை ஏற்படுத்தி ஓங்குடி பெருசா ஏங்குடி பெருசா அப்படின்ற மாதிரி அந்த கருத்து உருவாக்கங்களின் மூலமாக காலத்தை தாழ்த்துற வேலைகள் வந்து செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் இப்போ dalit சமுதாயத்துக்குள்ளேயே dalit அப்படின்னா வந்து அதை இழிவான சொல்லுங்க, இதை ஏன் நீங்கள் சொல்றீங்க, உங்களுக்குள்ள அவனை மாதிரி நீயும் சுயசாதி பெருமை பேசு அப்படின்னு சொல்லி பேச வைப்பதன் மூலமாக காலம் தாழ்த்துவதன் மூலமாக அந்த கருத்து உருவாக்கங்களை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுவதற்காக நம்ம dalit என்று சொல்லப்படுகின்ற மெஜாரிட்டியை மறந்து, dalit அப்படின்ற ஒரு சொல்லப்படுற மெஜாரிட்டியை மறந்து அதன் மூலமாக நம்ம எல்லாமே சுயசாதி பெருமைகளை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறோம். ஸோ சுயசாதி பெருமைகளை நோக்கி ஓட ஆரம்பிக்க என்ன ஆகும், எனக்கு ஒரு வரலாறு உனக்கு ஒரு வரலாறு, வழக்கம் போல எப்படி பார்ப்பன அல்லாதவர்கள் எனக்கு ஒரு வரலாறு உனக்கு ஒரு வரலாறு பேசி என் வரலாறு தான் பெருசு நிறுவுவதற்காக முயற்சி செஞ்சாங்களோ அதே மாதிரி dalit சமுதாயத்துக்குள்ளேயே எனக்கு ஒரு வரலாறு இருக்குது, எனக்கு ஒரு பூர்வ கதை இருக்குது, அதே மாதிரி உனக்கு ஒரு வரலாறு இருக்குது, உன் வரலாறு பெருசா என் வரலாறு பெருசா, வா யார் வரலாறு பெருசு மோதி பாப்பா அப்படின்ற மாதிரி அந்த கருத்து உருவாக்கங்களுக்குள்ள சிக்கிக்கொள்ள ஆரம்பிக்கிறோம். dalit அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றுமையின்மை இல்லாமல் போய் அந்த ஒரு கருத்து உருவாக்கங்குள்ள சிக்கிக்கிறோம். ஆனால் அவன் என்றைக்குமே ஐயர் ஐயங்கார்னு சண்டை போட மாட்டான். அவன் ஐயர் ஐயங்கார்னு சண்டை போட மாட்டான். அதே மாதிரி சவுண்டி பார்ப்பனர், நம்பூதிரி, வடகலை, தென்கலை அப்படின்னு பெரும்பாலும் சண்டை போட மாட்டான். அவன் வந்து பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியில் அவன் தெளிவாக இருக்கிறான். அந்த ஐடியாலஜியில் அவன் தெளிவாக இருக்கிறனால தான் அவன் வந்து அசைக்க முடியல. ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், பார்ப்பன அல்லாதவர்கள் என்ன பண்ணுறாங்க, சுயசாதி பெருமையில் பேசி சண்டை போடுறது. இப்போ தலித்துக்குள்ளேயே வந்து சுயசாதி பெருமையில் பேச விட்டு அதன் மூலமாக சண்டை போடுறது, அதன் மூலமாக ஏன் குடி தான் பெருசு ஏன் ஜாதி தான் பெருசு அப்படின்னா நிரூபிப்பதற்காக நம்ம எல்லாருமே அதை நோக்கி ஓடி இருக்கோம். ஸோ இதனுடைய வெளிப்பாடு தான் சுசித்ரா தெளிவாக வழங்கியிருக்காங்க. பரத்வாஜ் அவர்கள் வந்து எந்த சமுதாயம் யாருக்கும் தெரியாது, ஆனால் பார்ப்பனர். சுசித்ரா எந்த சமுதாயம் தெரியாது, பார்ப்பனருக்குள்ளே எந்த சமுதாயம் தெரியாது, ஆனால் பார்ப்பனர். அப்போ ஆக மொத்தம் என்ன பண்ணுறாங்க, பார்ப்பனர் டு பார்ப்பனர் வாய்ப்புகளை வழங்குறாங்க, வழங்கி வாய்ப்புகளை பகிர்ந்துக்கிறாங்க, அதனால் மேலே தூக்கி கொண்டு வராங்க. ஆனால் நம்மதில் நம்மதில் dalit சமுதாயத்தில் என்ன சொல்ல போகிறதா, பொது சமுதாயத்தில் சுயசாதி பெருமையில் தானே பேசுகிறாங்க. சுயசாதி பெருமையில் பேசி அந்த சுயசாதி பெருமையை நிரூபிப்பதற்காக நிறுவுவதற்காக மட்டும்தான் இங்கே ஓடிக்கிருக்காங்க எல்லாருமே. மாறாக அரசாங்கத்தினுடைய அந்த உயர் பதவியில் நாமும் பங்கு பெறணும், பொருளாதாரத்தை மையப்படுத்தி நம்ம போகணும் அப்படின்றத மையப்படுத்தி கிடையாது. ஸோ பார்ப்பனியம் அப்படின்றது வந்து ஒரு மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். பார்ப்பனியம் அப்படின்றது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, மூலதனம், பொருளாதார மூலதனம் சொல்லலாம், இல்லாட்டி அரசியல் அதிகாரங்கள் பெறுவதற்கான மூலதனம் சொல்லலாம். ஸோ அதே யுக்தியை நாம் பயன்படுத்தக்கூடாது. dalit அப்படின்னா வந்து ஒரு பொருளாதார மூலதனம்னு எடுத்துக்கலாம், மெஜாரிட்டியை ஓரணியில் திரளலாம். அதே மாதிரி வந்து அரசியல் அதிகாரத்துக்கான மூலதனம் எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் பார்ப்பனர்கள் பார்ப்பன அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி கூட நம்ம மூலதனத்தை உருவாக்கலாம். ஆனால் இங்கே உருவாக்குவதற்கு நம்ம தயாராக இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பார்ப்பனர்கள் விதைத்த சூழ்ச்சியின் மூலமாக சுயசாதி பெருமைகள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டோம். அதை நோக்கி தான் இப்போ எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மக்களே, சுசித்ரா மேட்ரு வந்து சுசித்ரா மேட்ரும் சரி, அதே மாதிரி இந்த கார்த்திக் குமார் அந்த ஆள் வந்து பேசின ஆடியோவும் சரி, அதை பற்றிலாம் நமக்கு வந்து ஒரு ஓகே, அவங்க வந்து அவங்களுடைய புத்தி அவ்வளோதான். ஆனால் நாம் எதனை நோக்கி பயணப்பட வேண்டும் அப்படின்றது ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சரி புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரி கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.